ஹாய், புரட்டாசி முதல் நாள். நேத்தோட எல்லா நான்வெஜ் ஐட்டத்தையும் எல்லாத்தையும் அப்பாடான்னு ஒதுக்கி தள்ளிட்டு, இன்றைக்கி ஃபுல்லாக பியூர் வெஜ்ஜாக நினச்சி பெருமாளே கோவிந்தான்னு இந்த மாதம் ஃபுல்லாக பெருமாளுக்காக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது மாதிரிலாம் யார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் அப்படி ஒரு ஒட்டடை, 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு வீட்டெல்லாம் ஃபுல்லாக ஒட்டடை அடித்து எல்லாம் இன்றைக்கி தான் வேலையே ஆணுச்சு. 7 மணி வரைக்கும் எனக்கு வேலை இதுலேயே ஓடிடுச்சு. அப்புறம் கடகடன்னு போய் நான் ரெடி ஆகிட்டு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணினேன். அப்போ தான் வந்து ஆர்டர் பண்ணுறது நினப்பு, ஆஹா மீஷோவில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க இந்த இப்போல்லாம் இந்த 3 ஹோல்டருன்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று வந்து வருதுல்ல, அது அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருந்துச்சு, நல்லாயிருக்கு. அதை இன்றைக்கி சாமிக்கு அதில் தீபம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்காந்து ரெடி பண்ணி இன்றைக்கி இதில் தான் தீபம் போட்டேன். பெருமாளுக்கு வந்து செவ்வாழைப்பழம் 2 வச்சு இன்றைக்கி தீபம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால இன்றைக்கி பூஜை போட்டோம். அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸு சாட்டர்டே மட்டும் பூஜை பண்ணிவிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவேன். வார வாரம் புரட்டாசி மாதம் முடிகிறது வரைக்கும். இப்படி தான் இன்றைக்கி தீபம் தூப தீபம்லாம் காமிச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். இப்படி தான் பொழுது போணுது.